அணுகுண்டு வெடிச்ச மாரி இருந்ததுண்ணே.
ஆ.
ஆமாம், வீடே நான் அப்படியே ஒரு ஆடி டிவிலாம் கீழே விழுற நிலைமை.
ஆ.
வடசென்னை பகுதியில் ஒரே நாளில் அடுத்தடுத்து நிகழ்ந்துள்ள அசம்பாவித சம்பவங்கள் அப்பகுதி மக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. எண்ணெய் கசிவு, வாயு கசிவு, பாய்லர் வெடிப்பு உள்ளிட்ட தொடர் சம்பவங்கள் வடசென்னை பகுதி பொதுமக்கள் வாழ்வதற்கு உகந்ததா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. எண்ணூர் தொழிற்சாலையில் இன்று நள்ளிரவில் ஏற்பட்ட வாயு கசிவால் ஏற்பட்ட பதட்டம் தணிவதற்குள் தண்டையார்பேட்டையில் இயங்கி வரும் பிரபல பெட்ரோல் டீசல் தயாரிக்கும் எண்ணெய் நிறுவனமான ஐஓசியில் பாய்லர் வெடித்து வானுயர தீ பரவியதோடு சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு அதன் பாதிப்பு உணரப்பட்டு வடசென்னை மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. இங்கிருந்துதான் சென்னை முழுவதும் பல்வேறு பகுதிகளுக்கு பெட்ரோல் டீசல் குழாய்கள் மூலம் அனுப்பப்பட்டு வருகின்றது. இதனால் பெரும் அச்சநிலை ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் indian oil corporation வாயிலை முற்றுகையிட்டு வருகின்றனர். அணுகுண்டு வெடித்தது போன்று சத்தம் கேட்டதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவிக்கின்றனர்.
விபத்து ஏற்பட்டுச்சுல்ல, சவுண்ட் ஏற்பட்டுச்சுன்றாங்க, எப்படி இருந்துச்சு?
அணுகுண்டு வெடிச்ச மாரி இருந்ததுண்ணே.
ஆ.
ஆமாம், வீடே நான் அப்படியே ஒரு ஆடி டிவிலாம் கீழே விழுற நிலைமை.
ஆ.
ரொம்ப நானே பயந்து ஓடியாந்தேன்னா உள்ளே வேலை செய்கிறாங்க எங்கள் வீட்டில்.
சரி, சரி.
அந்த பயத்தில் தான் ஓடியாந்து இங்கே வந்து பார்த்தோம்.
ஆ.
நல்ல நேரம் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு ஃபுல்லாக எரிஞ்சு அப்படியே ரத்தத்தோட ஓடியாந்தா போல். இன்னும் ரெண்டு பேருக்கு என்ன நிலமனே தெரில. உள்ளே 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 இருக்கிறாங்க.
ரெண்டு பேரு என்ன பண்றாங்க?
உள்ளே அவன் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. உள்ளே கம்பெனியில் போய் கேட்டாலும் சொல்ல மாட்டேன்றாங்க.
ஆ.
அதேமாரி என் மச்சின்ஸ்லாம் உள்ளே வேலை செய்கிறாங்க.
உள்ள வேலை செய்ய.
ஆமாம், என் ஃப்ரெண்டு செய்கிறான்.
ம்.
யார் யாருமே வந்து பார்க்க முடியல. அது பயங்கரமாக மேலே வட்டி எரிஞ்சது.
எரிஞ்சிச்சு. ஆனா இப்ப மேல வரையும் எரிஞ்சிச்சா?
ஆமாம், மேலே வட்டி எரிஞ்சது ஃபுல்லாக.
ஆ, இப்ப இப்ப வந்து அணைச்சிக்கிட்டு இருக்காங்க தீ.
ஆ, அணைச்சிட்டு இருக்காங்க.
உங்க உறவினர்கள் இருக்காங்களா உள்ள?
ஆமாம், உள்ளே இருக்கிறாங்க. ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ரெண்டு பேர் இருக்காங்களா?
ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ம்.
நீங்க என்ன சொல்றீங்க அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு?
அரசாங்கத்துக்கு சீக்கிரம் இந்த கம்பெனிக்கு ஒரு விடிவு காலம் கிடச்சா நல்லாயிருக்குன்றேன். ஏன்னா மக்கள் வாழ்கிற இடமாச்சே அது. கம்பெனி வாழ இருக்க முடியுமா?
சவுண்டு ஏதோ ஒரு கணீர் கணீர்னு ஒரு நான் மூணு நாலு வாட்டி சவுண்டு கேட்டது. ஒரு பாம்பு வெடிச்சதுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சவுண்டு.
ஆ.
நான் லாங்கில் இருக்கனால எனக்கு அவ்வளோ கேட்டது.